மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவை வந்து கூப்பிட்டு வச்சு மாறன் வந்து அதிரடியாக ஜன்ன கதவை திறந்து பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து வாசல்லையே மாலையை போட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்காங்க திண்ணையில். அந்த சமயத்தில் வந்து பிருந்தா வந்து கூப்பிட்றாங்க, அம்மா ஏம்மா இப்படி வந்து மாமாவை அங்கே வாசல்லையே உட்கார வச்சுருக்க, தயவு செஞ்சு கூப்பிடுமா அப்படின்னு சொன்னோன்னே, பிருந்தா நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற வேலை வச்சு அதை கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே வந்து அவளை கூட்டிகிட்டு வந்த, மரியாதையாக அவனை வந்து அங்கேருந்து போக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, நீ அவனை வெளியில் அழைச்சிட்டு வந்ததே தப்புன்னு சொன்னோன்னே வீரா வந்து கோவத்தில் வந்து ரூம்குள்ளே போயிட்டு கதவை வந்து சாத்திக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து என்ன பண்ணுறது, என்னமோ பண்ணிட்டு போங்க, ஆனால் அவன் கூடிய சீக்கிரம் அவன் வந்து போகிற மாதிரியே தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாசலில் வந்து 2-3 பேர் வந்து பார்க்குறாங்க. இந்த மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீரா அம்மாவை கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், மாப்பிள்ளை வந்து போன மாப்பிள்ளையோட ரெண்டாவது மாப்பிள்ளை வந்து அருமையாக இருக்கார், பேசாமல் வந்து இவரை வந்து ஏன் வாசல்லையே உட்கார வச்சுருக்கீங்க, அவங்கள உள்ளே அழைச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு வந்து அந்த ஏரியாவில் உள்ள எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தோன்னே, தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அனுப்புனதுக்கப்புறம் மாறன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. தம்பி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் கிளம்பி உங்கள் வீட்டுக்கு போகிறது வேண்டியது தானே, அவள் கோவம் வந்து நீங்கள் இங்கே இருக்க இருக்க நாளுக்கு நாள் அதிகமாகும், அவள் கோவம் கொஞ்சம் தணியட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை எங்கே அத்தை போக சொல்கிறீங்க, அங்கெல்லாம் போக முடியாது, அங்கே போகிறதா இருந்தால் அவளை அழைச்சிட்டு தான் போவேன், நீங்கள் வந்து ஒன்றும் அவசரம் இல்லை, அவள் நீ எப்படி என்னை ஏற்றுப்பா, என் மேலே கொஞ்சம் கோவம் இருக்க தானே செய்யும், அதுக்காகலாம் அவளை விட்டுட்டு இப்போ பாதியில தான் போக முடியாது, எத்தனை நாள் ஆனாலும் சரி நான் இங்கேயே வாசல்லையே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் போங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அவன் மனசு மாறுற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நவுறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. பிருந்தா நீயும் உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அந்த சமயத்தில் கண்மணிக்கு விடாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ராகவன். ஃபோன் பண்ணுறப்போ வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்தோன்னே என்ன ஃபோனை எடுத்தாளா அப்படின்னோடனே, எங்கே ஃபோனை வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னோடனே, உன் நம்பர்லாம் வந்து அவள் பிளாக்கில் போடாமல் வச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்போ அவள் என்னை மன்னிக்கவே மாட்டாளா அப்படின்னு வந்து ராகவன் கேட்டோன்னே, மன்னிச்சிருவாடா மன்னிச்சிருவா, நீ உன் பிரச்சனையிலேயே இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமாக இரு, உன் அப்பா வந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு, பேச வையேண்டா அப்படின்னோடனே, பேச வச்சிடலாம், என்ன கூட சேர்ந்து நானும் வந்து வீட்டை விட்டு வெளில போகிற மாதிரி இருக்கும் அதான் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் வந்து ஒரே வேலையாக போச்சு இல்லை அப்படின்னோடனே, இல்லை அத்தை நான் சொல்கிறத கேளு, யாராவது ஒருத்தராவது அவர்கிட்ட வந்து பேசணும்ல, அதுக்காக தான் நான் அமைதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ராத்திரி ஆகிடுறது. மாறன் வந்து கொசுக்கடியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா பசிக்குது, ஒரு சாப்பாடலான்னு பார்த்தா சாப்பிட்றதுக்கு கூட வந்து கூப்பிட மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப மறுபடியும் வந்து காலையில் பார்த்தவங்க வந்து வீர அம்மாவை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து என்னம்மா காலையிலேருந்து அவர் இங்கேயே உட்காந்துருக்கீங்க, அவர் பசிக்கும், அவர் பாவம் இல்லையா, தயவு செஞ்சு ஏதாவது வந்து அவரை உள்ளே அழைச்சிட்டு போகிற வழியை பாருங்கள் அப்படி. இந்த பக்கம் வந்து வீராவோட அம்மாவும் வீட்டுக்குள்ளே வந்தோடனே பிருந்தாவும் வந்துடுறாங்க. பேசாமல் அவரை உள்ளே கூப்பிட்டுடலாமா அப்படின்னு கேட்டோன்னா கண்மணி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அவருக்கும் பசிக்கும் இல்லை, பாவம் அவர் சாப்பிடாம இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, நான் வேணால் வந்து மாமாவுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டுமா அப்படின்னு பிருந்தா கூப்பிட்டோன்னே பிருந்தா வந்து தலையில் கொட்டி நீ முதல்ல நீ சாப்பிட்ற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, வீரா நீ சாப்பிட்றியா இல்லையா அப்படின்னோடனே எனக்கு எந்த சாப்பாடும் தேவை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அவன் சாப்பிடாம இருக்காங்கிறதுக்காக நீயும் சாப்பிடாம இருக்கியா, எவ்வளோ நாளாக இருந்தால் சாப்பிடாம இருப்பேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா போய் அவங்க ரூமில் போய் படுத்துக்கலான்ட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்ட்டு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வள்ளி வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப வந்து சாப்பாடை தட்டி விட்டுட்டு தயவு செஞ்சு என் முன்னாடி முழிக்காத, நான் எத்தனை ட்ரிப் சொல்லியிருக்கேன் என்கிட்ட பேசாதன்னு, ஆனால் நீ வந்து மேற்கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து என் முகத்தில் முழிக்காத, நீ பண்ண விஷயத்தெல்லாம் என்னால் எந்த ஜென்மத்திலையும் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வந்து ராமச்சந்திரன் மேலே போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே வந்து பார்த்தா டிவியில் வந்து கண்மணி உட்காந்துருக்கப்ப வந்து டிவியில் மாறன் வந்து தாலி கட்டினது வந்து எல்லா டிவிலையும் வருது விளம்பரமாக. அதை பார்த்தோன்னே வந்து இது இன்னும் கோவம் வந்துடுது கண்மணிக்கு. இங்கே பார்த்தியா வீரா மொத்த ஊருக்குமே வந்து 4 பேருக்கு தெரிஞ்சது, எல்லாருக்கும் வீடியோ அனுப்பி விட்டுட்டு வாசலில் வந்து எதுவும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கான் பாரு, அவனெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் வந்து அதே சமயத்தில் அதை ராமச்சந்திரனும் பார்த்தோன்னா கண்மணி வந்து பாரு அவளும் வீட்டை விட்டு போயிட்டா, இவ கடைசியில் வந்து வீராவையும் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, அப்புறம் எப்படி தான் வந்து நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அண்ணா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுன்னு வள்ளி வந்து பேசுகிறாங்க. இத்தனை நாள் வரைக்கும் நீ சண்டை போட்டு இருக்க, என்கிட்ட பேசாமல் இருந்திருக்க, ஆனால் சாப்பாடு கொடுக்குறப்ப தட்டி விட்டதெல்லாம் இல்லை, இப்படி ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னோடனே ராகவா இவ வீட்டை விட்டு போகிறாளா, ஓரமாக போய் உட்கார்றாளா, இல்லை நான் வீட்டை விட்டு கிளம்பட்டுமான்னு ராமச்சந்திரன் அதிரடியாக பேசுகிறான். இந்த பக்கம் மாறன் வந்து வாசலில் வந்து உட்காந்துருக்காப்புல, கொசு கடி தாங்க மாட்டேங்குது, என்னடா இது, சரி ஜன்னலை பரவாயில்ல திறந்து வச்சிருக்கா, அவகிட்ட கொஞ்சம் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பேசுகிறாங்க. வீரா ஏ பொண்டாட்டி my love எங்கே தூங்கிட்டியா அதுக்குள்ளே அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து டக்குன்னு வந்துடுறாங்க. வந்துட்டு நான் கூப்பிட்டோன்னே நீ உடனே வரப்பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து ஜன்னலை பட்டுன்னு சாத்திடுறாங்க. சாத்தினதுக்கப்புறம் நீ சாத்திட்டேன்னு வச்சுக்க, ஏன் நம்ம 2 பேருக்கும் பேச வேண்டிய வந்து விஷயத்த ஊருக்கே தெரியும் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நம்ம லவ்வர்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ புருஷன் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி பேசணுன்னா டக்குன்னு வந்து தூங்க விட மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கதவை வந்து திறந்துடுறா. க்யூட் பொண்டாட்டி இப்படி தான் இருக்கணும், நீ கதவை திறப்பேன்னு தெரியும், அவங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நானும் நிற்கிறேன் அப்படின்னோடனே நீ வந்து என்ன வேணாலும் பண்ணிக்க, நீ யாரை பற்றி வேணாலும் கத்திக்க, அதை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, என்னைய நிம்மதியாக தூங்க விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பொண்டாட்டி இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாறன் பேசலான்னு வர்றப்ப காதில் வந்து பஞ்சை எடுத்து வச்சுக்கிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் காட்டுக்கத்தெல்லாம் கத்துறோம் அவள் மனசை கரைக்கலான்னு, இவன் என்னடா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கல் நெஞ்சமாக இப்படி வந்து காதில் பஞ்சை வச்சுட்டு தூங்குறாங்களே, நம் ராஜதந்திரங்கள் வீணாகி விட்டதே, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து ஆட்டோவில் வந்து படுத்துடுறாங்க. படுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பிருந்தா கரெக்டாக வராங்க. வந்தோடனே வந்து என்னாச்சு, எனக்காக வந்து கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் ரெக்கமெண்ட்லாம் பண்ணலாம்ல அப்படின்னோடனே, மாமா உங்களுக்காக நான் பேச போனேன்னு வச்சுக்கோங்களேன், என் பேரை வந்து இந்த வீட்டை விட்டு தூக்கிடுவாங்க இந்த கண்மணி அக்காவும் சேர்ந்து எவ்வளோ கோவத்தில் இருக்காங்க தெரியுமா, உங்கள் பேரை எடுத்தாலே என்னை வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அதுவும் சரிதான், வாஸ்தவம் தான். சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, எதுவாக இருந்தாலும் வந்து கூடிய சீக்கிரம் நல்லபடியாக வந்து நடக்கும், அக்கா வந்து உங்களை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க போர்வை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து போர்வையை கொடுக்குறாங்க. போர்வையை பார்த்தோன்னா, ஆஹா இது அந்த போர்வை இல்லை, இதுக்காக தானே என்னை வந்து ராத்திரியில் போர்வையை பிடுங்கி அடித்தா அப்படின்னு யோசிச்சோன்னா, இல்லை இது உன் அண்ணன் போர்வை தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் வேண்டாம்மா நீயே வச்சுக்க, அப்புறம் மறுபடியும் நடுராத்திரியில் வந்து போர்வையை பிடுங்கிட்டேன்னா நீயே வச்சுக்க அப்படின்னோடனே, மாமா அதெல்லாம் முன்னாடி மாமா உண்மை தெரியாதப்ப, இப்போ தான் எல்லா விஷயங்களும் தெரியுதுல்ல, நீங்கள் வச்சுக்கோங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நிச்சயமாக உங்கள் நல்ல மனசுக்கு அக்கா வந்து உங்களை கூடிய சீக்கிரம் நல்லபடியாக வந்து ஏற்றுப்பாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் இருங்க, தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி பிருந்தா சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் வந்து மாறன் வந்து ஆட்டோலேயே வந்து படுத்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த பக்கம் வீரா கதவை திறந்துட்டு வந்து போய் பார்க்கலான்ட்டு மறுபடியும் போய் பேசுகிறாங்க. என்ன வீரா நீ தூங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும், ஆனால் ஏன் நானும் சாப்பிடலன்ட்டு நீயும் சாப்பிடாம ஏன் கஷ்டப்படுற, நான் சொல்கிறத வந்து புரிஞ்சுக்க, எப்படியும் நீ வந்து மனசு மாறுற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன், அது உனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாறன் பேசுகிறது எல்லாமே வீரா கேட்டுக்கிட்டு தான் படுத்துக்கிட்டு இருக்காங்க. காதில் வந்து பஞ்சு இல்லை. அதை மாறன் வந்து நோட் பண்ணிட்டு தான் வந்து இந்த பக்கம் வந்து போய் வந்து அங்கே உட்காந்துட்டு ஒரு பாட்டு பாடுறாப்புல வீராவை நினச்சி. அந்த சமயத்தில் தான் கண்மணி வந்து என்ன சொன்னாலும் வந்து இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, சீக்கிரம் வந்து இவனை வீட்டை விட்டு வாசலில் நிற்க வச்சோன்னா ஊர் மக்கள்லேருந்து எல்லோரும் சேர்ந்து வந்து இவனுக்கு இப்போயே மொதல் நாளே சப்போர்ட் ஆக ஆரம்பிச்சிருது, எப்படியாவது இவனை வீட்டை விட்டு இந்த ஏரியா விட்டு போக வைக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணணுங்கிறாங்க.